சமூகம் விரும்பாத சுபாவங்கள். அபத்தம் பேசிக் குழப்புவோர். ஆண் பெண் வீட்டார் கல்யாணத்துக்கு நாள் குறித்து வேலைகள் நடந்தேறும் வேளையில் ஏதாவது அபத்தம் பேசி இரு வீட்டாரையும் கலைத்துவிட்டு போய் விடுவார்கள். வாய் திறந்தால் எதிர்மறை யோசனையின் பிரதிபலிப்பு, இல்லாத ஒரு காரியத்தை உருவாக்கி நிஜம் போல் சிருஷ்டித்து அதை தகுந்த நபரிடம் சொல்லி நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை நடக்கவிடாமல் செய்யும் அபார சக்தி இவர்களுக்கு உண்டு. இவர்கள் எங்கு சென்றாலும் அபத்தம் பேசி குழப்பிவிட்டுக் கொண்டிருப்பார்கள். இதில் அழகு என்னவென்றால் பிறரைத்தான் குழப்புவார்கள். அவர்கள் குழம்பவே மாட்டார்கள். மிகவும் தெளிவாக செயல்புரியும் கிரிமினல் புத்தி உள்ளவர்கள். செல்கின்ற இடமெல்லாம் பீதியை பிறருக்கு கிளப்பிவிடும் பேராற்றல் உண்டு. நீண்ட நாளுக்குப் பிறகுதான் சமூகம் இவர்களை கண்டறிந்து இவர்களை ஒதுக்கி வைக்கும். இவர்கள் இருக்கும்போது எதுவும் பேசி முடிவெடுக்க மாட்டார்கள். இவர்களுக்கு பொறாமை உள்ளம் அதிகம் இருக்கும். பிறருடைய வளர்ச்சியில் பொறாமை அடைவார்கள். இவர்களுக்கு பொதுவாக பேச்சில் நடக்காது, முடியாது, இருக்காது, பிடிக்காது இப்படிப்பட்ட எதிர்மறை பேச்சு வந்து கொண்டே இருக்கும். இவர்களை சமூகம் கண்டு கொண்டு ஒதுக்கி வைத்து எந்த வைபவத்துக்கும் அழைக்க மாட்டார்கள். அவர்களும் இதை புரிந்து கொண்டு ஏரியாவை மாற்றுவார்கள். அவர்கள் வேலை இறுதிப் பயணம் வரை தொடர்ந்து பணியாற்றும். ஒரு காரியத்தில் எல்லோரும் சேர்ந்து முழுமனதாக முடிவு எடுத்தால் இவர் மட்டும் அது எப்படி முடியும் என்று தன்னை பெரிதாக காட்டவும் தனக்கு முக்கியத்துவம் பெறுவதற்காகவே தர்க்கம் செய்வார். எல்லோரும் அவரைப் பற்றி பெருமையாக பேச வேண்டுமாம். இது ஒரு தாழ்வு மனப்பான்மையின் பிரதிபலிப்பு. மேலும் சத்தமாக பேசுதல், உணர்ச்சி வசப்படுதல் இதில் அடங்கும். பொதுவாகவே அறிவில்லாதவர்கள்தான் இந்த மாதிரி செய்து தனது முட்டாள் தனத்தை சமூகத்துக்கு பிரகடனப்படுத்திக் கொள்வார்கள். இறுதியாக இவர்கள் எல்லா மெம்பர்ஷிப்பும் இழந்துவிட்டு தனியாக குரைத்துக் கொண்டிருப்பார்கள். இவ்வாறு அபத்தம் பேசிக் குழப்பும் சுபாவம் இருந்தால் அதை மாற்ற முயற்சிக்கலாம். ஒரு மனிதன் வாழ்ந்தால் மட்டும் போதாது. பிறரைப் பற்றி அறிவதற்கு முன்பாக தன்னை பற்றி முற்றிலுமாக அறிதல் வேண்டும். அது ஒரு சிறந்த ஞானம். தன்னைப் பற்றி முழுமையாக அறிந்து சுபாவங்களை சமூகத்திற்கு ஏற்றவாறு மாற்றிப் பழகினால் சமூக அந்தஸ்து கிடைக்கும். சமூகத்துக்கு பிடித்தது செய்தால் தலைவனாகலாம். வெற்றி வீடு தேடி வரும். குடும்பத்திலும் எல்லோரும் அன்பாக இருப்பார்கள்.